ஐயா வணக்கம், உங்கள் பேர் என்ன?
என் பேர் கோ பாஸ்கர் நெற்குன்றம்.
எதுக்காக வந்துக்கிறீங்க? யாரை பார்க்க வந்துக்கிறீங்க?
ஐயா அண்ணாமலை ஐயா பிஜேபி தலைவர் அவர்களை பார்க்க வந்திருக்கேன்.
என்ன விஷயம் ஐயா?
என்னுடைய நிலத்தை ஆக்கிரமித்து கல்குவாரிக்காக ரோடு போடுறாங்க.
யார் போடுறதுங்க?
திமுக சட்டமன்ற உறுப்பினர் தூண்டுதலின் பேரில் சுந்தர் கா சுந்தர், ஒன்றியம் குமார் இவர் தூண்டுதலின் பேரில் திமுக அரசு ஒப்பந்ததாரர் செந்தில்குமார் அவர்கள் என்னுடைய ஏரி பாய்ச்சல் விவசாய நிலத்தை அழித்து கல்குவாரிக்காக ரோடு அமைக்கிறார்.
நீங்கள் எத்தனை வருஷமாக விவசாயம் பண்ணுறீங்க? எது எந்த?
1956லேருந்து அந்த சொத்து என்னுடைய அனுபவத்தில் இருக்குது.
சரி,
அந்த சொத்து அனுபவத்தில் வச்சுன்னு இருக்கோம்.
இப்போ என்ன பண்ணுறாங்க திமுககாரங்க வந்து?
கல்குவாரிக்காக அந்த ரோடை விவசாய நிலத்தை அழித்து ரோடு போடுறாங்க.
ஓகே, இது சம்மந்தமாக மனு வந்து கவர்மெண்ட்டுடைய தரப்பில் கொடுத்துருக்கீங்களா நீங்கள் கலெக்டர்கிட்ட?
கலெக்டர்கிட்ட கொடுக்கல, எஸ்பி ஐயா கிட்ட கொடுத்துருக்கேன்.
ஆ, என்ன சொன்னாருங்க?
அவங்க அந்த சொத்தை அளவியல் பண்ணி முறைப்படி அதை வந்து நீங்கள் அதை ரோடு அமைக்க பண்ணணும். அவருடைய சொத்துக்கு அளவியல் பண்ணாமல் நீங்கள் வந்து அவங்க ரோடு அமைக்கக்கூடாதுன்னு சொல்ல அவருடைய சொத்தை அளவியல் பண்ணி மேற்கொண்டு நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும். அவர் எங்ககிட்ட புகார் கொடுத்துருக்காரு, நீங்கள் இது அவர் அதன்படி நீங்கள் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டார்.
அதையும் மீறி வந்து இவங்க உங்களை
அதையும் மீறி நான் என்னுடைய சொத்தை இவர்களால் இவர்களும் கூட என்னால் போராட முடியாமல் நீதிமன்றத்தில் என் சொத்தை வழக்க நீதிமன்றத்தில் வழக்கு போட்டேன். வழக்கு போட்டு தடை உத்தரவும் வாங்கியிருக்கேன். தடை உத்தரவு வாங்கின்னு வந்து ஐயா இந்த மாதிரி நான் தடை உத்தரவு வாங்கினேன், இந்த நீதிமன்றத்துக்கு சட்டத்துக்கு உட்பட்டு நடந்துக்கிறேன் நான். நீதிமன்றம் அது இந்த இடத்த நீ விட்டு தான் ஆகணும்னு சொன்னால் நான் விட தயாராக இருக்கேன். நீதிமன்றத்துக்கு நான் சட்டத்துக்கு கட்டுப்படுகிறேன் அப்படின்னு சொல்லி நீ எங்கே வேணாலும் போய் பார்த்துக்க, நான் ரோடு போடுவேன் அப்படின்னு அந்த ஒப்பந்ததாரர் செந்தில்குமார் சொல்கிறார்.
யார் சொல்கிறது? யார் சொல்கிறதுங்க? அவர் எந்த ஊருங்க? அவர் பொற்பந்தல் எந்த தாலுக்காவில் இருக்குதுங்க?
அவர் ஒப்பந்தர் உத்தரமேரூர் தாலுக்கால் தான் இருக்கு, காஞ்சிபுரம் மாவட்டம் தான்.
உத்திரமேரூர் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். அவர் திமுகவினுடைய முக்கிய பிரமுகர்.
திமுக ஒன்றிய முக்கிய பிரமுகர்.
சரி சரி, அவர் யார் தூண்டுதலில் இந்த வேலையெல்லாம் செய்கிறாருங்க?
திமுக அரசு சுந்தர் எம்எல்ஏ,
சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர் வந்து இதில் தலையிட்டு அவர் சொல்லி தான் இந்த வேலையை செய்கிறார்.
சட்டமன்ற உறுப்பினர் ஒன்றிய செயலர் குமார்
குமார். சரி சரி சரி. இப்போ இந்த மனு வந்து தலைவர்கிட்ட அண்ணாமலை கிட்ட கொடுக்க போகிறீங்க.
ஐயா கிட்ட தான் கொடுக்க போகிறேன்.
சரி, கொடுங்க.